கார்த்திகை ஸ்பெஷலாக கார அப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே சாஃப்டாக மொத்தமாக எண்ணெயில் சேர்த்து பொரிச்சும் எடுக்கலாம், இல்லைனா குழிப்பணியார கல்லையும் வந்து அப்பம் செய்யலாம். இந்த கார அப்பம் செய்யறதுக்கு என்னெல்லாம் தேவை, எவ்வளோ நேரம் இதெல்லாமே ஊற வைக்கணும் அப்படின்றதையும் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டீப் ஃப்ரை பண்ண வேணாம் அப்படின்னு நினச்சா இந்த மாதிரியும் செய்யலாம். இதுவுமே ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். இந்த முறை இனிப்பு அப்பம் கூட இதையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன், அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு, கால் கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூணு மிளகா சேர்த்து ஊற வச்சுட்டேன். மூணு மணி நேரம் கழித்து இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். நான் டெசிகேட்டட் கோகோனட் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி, தேவையான அளவு உப்பு மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே இது செய்ய ஆரம்பிச்சிடணும். குழிப்பணியார கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து மாவை சேர்த்து ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டிங்கன்னா பந்து மாதிரி ரெடி ஆகிடும்.
இதுவே பொரித்து எடுக்கணுன்னா மிதமான எண்ணெய்.
எண்ணெய் சூடு இருக்கும் போது ஒரு ஒரு கரண்டியாக மாவை சேர்த்து ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு எடுத்தோம்னா சூப்பரான அப்பம் ரெடி ஆகிடும்.